கேரளாவைச் சேர்ந்த ஈழத்தமிழர் ஒருவர் இன்று உலக அரங்கையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். வேடன் வேடன் என்று அவருடைய நாமம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டி முதல் அவரினுடைய பாடல்களும் கவிதைகளும் கலக்கிக் கொண்டிருக்கிறது. உலக தமிழர்கள் மாத்திரமல்லாமல் ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் அவரினுடைய பெயரை சொல்லி பெருமை கொள்கிறார்கள். யார் இந்த வேடன்? யார் இந்த கிரம்தாஸ் முரளி எனப்படுபவர்? இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தற்போது கேரளாவையே கலக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தற்போது உலக அளவில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அவருடைய பாடல்கள் மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. பட்டி தொட்டியெங்கும் அவருடைய பாடல்கள் தான் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. சமூக ஊடகங்களில் ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் என அனைத்து சமூக ஊடகங்களிலும் அவருடைய பாடல்களும் பதிவுகளும் அவர் தொடர்பிலான உரையாடல்களும் கருத்துக்களும் தான் தொடர்ச்சியாக குவிந்து கொண்டிருக்கின்றது. இவருடைய வரலாறு தொடர்பில் பார்க்க வேண்டுமானால் நிச்சயமாக நாம் ஈழம் சென்றுதான் வர வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், இவருடைய தாயார் ஈழத்திலிருந்து, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலமாக அகதிகளாக தஞ்சம் கோரி சென்ற ஒருவர் தான் இந்த வேடன் என்று அறியப்படுகின்ற, அதாவது இந்த கதாநாயகரினுடைய அம்மா. உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் இலங்கையில், குறிப்பாக ஈழத்தில் இராணுவத்தினரால் பல்வேறு அடக்குமுறைகள், அதே நேரம் தமிழருக்கு எதிராக பல்வேறு வன்முறை சம்பவங்கள் என்பன அதிகம் நிகழ்ந்து கொண்டிருந்த காலப்பகுதி. இந்த காலத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து அகதிகளாக தஞ்சம் கோரி படகு மூலமாக சென்ற ஒருவர் தான் இவருடைய தாயார். அந்த அடிப்படையில் இவர் திருச்சியில் தான் ஆரம்பத்தில் தஞ்சம் புகுந்திருந்தார்கள். திருச்சியில் சிறிது காலம் இருந்திருக்கிறார்கள். இதன் பின்னர் திருச்சியில் கூலி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கேரளாவைச் சேர்ந்த ஒரு நபருடன் இவருடைய தாயாருக்கு தாயார் அறிமுகமாகிறார். பின்னர் அவர்களுக்கிடையில் காதல் மலர்கிறது. பின்னர் அவர்கள் திருமணம் முடித்து தங்களுடைய இல்லற வாழ்க்கையை இனிதே தொடங்குகிறார்கள். இருந்தும் குறிப்பிட்ட காலம் வரையில் திருச்சியில் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுக்கு சரியான முறையில் பொருளாதார நிலைமைகள் அமையவில்லை. தொடர்ச்சியாக கஷ்ட நிலைமையில் தான் நிலவுகின்றது. பின்னர் திருச்சியிலிருந்து மதுரைக்கு செல்கிறார்கள். மதுரையிலும் சிறிது காலம் வாழ்கிறார்கள். இருந்தும் அவர்களுடைய பொருளாதார நிலைமை என்பது சரி வருவதாக தெரியவில்லை. தொடர்ச்சியாக குடும்பத்தில் வறுமை, பொருளாதார ரீதியில் பின்னடைவு என்ற காரணத்தினால் மீண்டும் மதுரையிலிருந்து கணவனுடைய சொந்த இடமான கேரளாவுக்கு செல்கிறார்கள். கேரளாவில் திரிசூர் என்ற பகுதியில் தான் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். திரிசூரிலும் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இவருக்கு, அதாவது தந்தைக்கு சொந்த வீடோ காணியோ எதுவும் இல்லை.
அங்கு புகையிரத வீதிகளை அண்மித்ததாக உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் புறம்போக்கு நிலம் என்று சொல்வார்கள். அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த காணியில் புகையிரத வீதிகளை அண்டியதாக இந்த சேரிப்புறங்கள் காணப்படும். அவ்வாறான ஒரு பகுதியில் குடிசை வீடமைத்து தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். தொடர்ச்சியாக கஷ்ட நிலைமை, வறுமை, ஒரு ஏழ்மையான குடும்பமாகவே இவர்களுடைய வாழ்க்கை என்பது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையின் பின்னராக மூன்று குழந்தைகள் பிறக்கிறார்கள். முதலாவது ஆண்மகன், இரண்டாவது ஆண்மகன், மூன்றாவது பெண் குழந்தை ஒருவர் பிறக்கிறார். இங்கே இரண்டாவதாக பிறந்தவர் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கதாநாயகன், அந்த வேடன் என்று அறியப்படுபவர். உண்மையில் அவருக்கு பெற்றோர்களால் சூட்டப்படுகின்ற அந்த அழகிய பெயர் கிரண்தாஸ் முரளி என்பதாகத்தான் அவருடைய பெயர் சூட்டப்படுகின்றது. பின்னர் அவர்களுடைய பருவம் மெதுமெதுவாக உருண்டோடி கொண்டிருக்கின்றது. பாடசாலை பருவமும் வருகின்றது. பாடசாலைக்கு செல்கிறார். தன்னுடைய கல்வியை முடித்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்தவுடன் மாலை வேளைகளில் ஓய்வு நேரங்களில் பொழுதுபோக்கிற்காக இவர் மீன்பிடிக்க செல்வது வழக்கம். குறிப்பாக இந்த சேரிப்புறங்களை அண்டியதாக சிறிய குட்டைகள், குளங்கள் என்பன காணப்படும். அங்கு அந்த மீன்களை பிடிப்பதற்காக இவர் வில்லு அம்பு பயன்படுத்திக் கொள்வார் என்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வில்லு அம்பு என்ற பொழுது வில்லில் அம்பை தொடுத்து அதன் மூலமாக மீன்களை வேட்டையாடி அவற்றை வீட்டுக்கு கொண்டு வருவதாகத்தான் அவருடைய பொழுதுபோக்கு என்பது அமைந்திருந்தது. அதிகமாக இந்த வில் அம்புடன் திரிவதால் இவருக்கு வேடன் என்னும் பட்டப்பெயர் அங்கிருக்கக்கூடிய நபர்களால், நண்பர்களால் வந்து சூட்டப்படுகின்றது. பின்னர் அந்த பெயர் கொண்டுதான் அவரும் தொடர்ச்சியாக அழைக்கப்படுகின்றார். அவர் ஒரு காணொளியில் உரையாடலின் போதாக அந்த பெயர் ஆரம்பத்தில் எனக்கு வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தது என்பதாகவும் மிக முக்கியமான அந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். எனவே தொடர்ச்சியாக இதன் மூலமாகத்தான் அவருக்கு அந்த வேடன் என்ற புனைபெயர் உருவாக்கப்பட்டிருந்தது என்பது மிக முக்கியமான விடயம். தொடர்ந்து இவருடைய பாடசாலை பருவம் முடிவடைகின்றது. பாடசாலை பருவம் முடிவடைந்த பின்னும் இவர் அதிகமாகவே இந்த வாசிப்பு திறனில் அதிக ஆர்வமுடையவராகவும் அதன் மூலமாக கவிதைகளை எழுதி அவற்றை பாடல்களாக பாடும் திறமையுடையவராகவும் இருந்திருக்கிறார். இதன் மூலமாக பல்வேறு கவிதைகளை எழுதி அவற்றை பாடல்களாக பாடி அவற்றை ஆல்பமாக வெளியிட வேண்டும் என்பது அவருடைய நீண்ட நாள் கனவாக, ஆசையாக இருந்திருக்கின்றது. பொருளாதார ரீதியாக வீட்டில் பல்வேறு தடைகள் காணப்பட்டதால் அந்த ஆசையை அவரால் நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை. அதற்கான சரியான களமும் கிடைக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இருந்தும் அவர் தனது முயற்சிகளை ஒருபோதும் கைவிடவில்லை. தொடர்ச்சியாக பாடல்களை எழுதி அவற்றை படித்துக் கொண்டேதான் இருந்தார். இவ்வாறு இருக்கையில் உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா காலத்தில் கொரோனாவை தாண்டி மிக முக்கியமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது இந்த வெள்ளப்பெருக்கு. இந்தியாவினுடைய பல பகுதிகளில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மாத்திரமல்லாமல் கேரளாவிலும் பல பகுதிகளில் வெள்ளத்தினால் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த வெள்ள அனர்த்தத்தின் போதாக பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், சமூக சேவை நிறுவனங்கள் மூலமாக உதவி திட்டங்கள், நிவாரண உதவி திட்டங்கள், அதே போல உலர் உணவு திட்டங்கள் என்பன மக்களுக்கு உடனடியாக வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இதன்போது இவரும், அதாவது திரிசூரும் அதிகமாக கேரளாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. இதன்போது தங்கள் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை, அதாவது சரீர உதவிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த தொண்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து ஒரு வாலண்டியராக தன்னை ஈடுபடுத்தி அந்த பணிகளை செய்வதற்காக அங்கே ஆர்வத்துடன் செல்கிறார். இருந்தும் அங்கிருக்கக்கூடிய சில மேலாளர்கள், அதாவது இந்த சாதி, மதம், இனம், மொழி என்று பாகுபாடுகளை பார்க்கக்கூடிய சில மேலாளர்களால் அவர் குறித்த இடத்திலிருந்து அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படுகின்றார். ஏனெனில் அவர் ஒரு சேரிப்புறத்திலிருந்து சென்ற ஒருவர். அங்கே low class, middle class என்பதாக பல்வேறு பாகுபாடுகள் காட்டப்பட்டு, அதே நேரம் சாதி, மதம், இனம் என்ற சில வேற்றுமைகள் காட்டப்பட்டு அவர் அந்த குறித்த பகுதியிலிருந்து அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படுகின்றார். மிகுந்த கவலையுடன் அங்கிருந்து விடைபெற்ற அவர் மனதிற்குள்ளாகவே இந்த விடயங்கள் தொடர்பில் மிகுந்த அழுத்தத்துக்குள்ளாகின்றார். எனவே அது தொடர்பில் கவிதைகளை எழுதி அவற்றையும் பாடல்களாக வெளியிடுகிறார். எனவே அவற்றை வந்து சரியான முறையில் ஒரு ஆல்பமாக வெளியிடுவதற்கான வசதிகள், வாய்ப்புகள் காணப்படாமையினால் அது தொடர்பிலும் எந்த விதமான முன்னேற்றமும் அவருக்கு கிடைக்கவில்லை. தொடர்ச்சியாக தன்னுடைய முயற்சிகளை கைவிடவில்லை, தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இதன்போது திரிசூரில் மிக முக்கியமான ஒரு மக்கள் போராட்டம் உருவாகிறது. மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதன்போது இவரும் அந்த போராட்டத்திற்கு தானாக விரும்பி போராட்டத்திற்கு செல்கிறார். மக்களோடு சேர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றார். இதன் மூலமாக நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், இவரும் ஒரு போராட்ட சுபாவம் கொண்ட ஒருவராகவே இருந்திருக்கிறார். காரணம், அவருடைய இரத்தத்தில் அந்த போராட்ட சுபாவம் வந்திருக்கின்றது என்று சொல்லித்தான் நான் இந்த இடத்தில் உணர்கின்றேன். காரணம், அவருடைய தாயார் நான் ஏற்கனவே கூறியதைப் போல ஈழத்தில் இருந்து சென்றவர். இவர் ஈழத்தில் அங்கு எத்தனை வலிகள், துன்பங்கள், அடக்குமுறைகள், விடுதலைக்கான போராட்டங்கள் தொடர்பில் நிறைய அனுபவங்களை கண்டு வந்த ஒருவராக இருந்திருப்பார். அதன்படி அவருடைய இரத்தம் இங்கே இவரையும் போராட்ட குணம் கொண்ட ஒருவராக மாற்றி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த போராட்டத்தின் போதாக இவர் தன்னுடைய பாடல்களை எழுதி அவற்றை பாடுவதற்கான களம் அந்த போராட்ட களங்களில் கிடைக்கிறது. அதாவது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் வேண்டித்தான் அந்த போராட்டங்களை மேற்கொள்கிறார்கள். எனவே அவற்றை கவிதைகளாக இயக்கி அவற்றை பாடல்களாக பாடி அந்த விடயத்தை ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு போராட்டமாக இவர் முன்னெடுத்து செல்கின்ற போது இவருக்கு தொடர்ச்சியாக அந்த இடத்தில் பல்வேறு தொடர்புகள், உதவிகள் என்பன கிடைக்கின்றது. இதன் பயனாக 2020ஆம் ஆண்டு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், அதாவது குரலற்றவர்களின் குரல் என்பதாக ஒரு ஆல்பம் பாடலை வெளியிடுகின்றார். மக்கள் மத்தியில் பெருவாரியாக அது பேசப்படுகின்றது. அனைவர் மனங்களிலும் ஒரு மாற்றத்தையும் அதே நேரம் திருப்புமுனையையும் ஏற்படுத்திய ஒரு பாடலாக அது பட்டி தொட்டி எங்கும் பரவ ஆரம்பிக்கின்றது. இதன் நிமித்தமாக தொடர்ச்சியாக பல்வேறு பாடல்களை பாடுவதற்கான ஒரு களம் அமைகின்றது. தொடர்ச்சியான மக்கள் ஆதரவும் கிடைக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அவருடைய பாடல்கள் என்பது பொழுதுபோக்கான பாடல்களாக இல்லாமல் சாதாரண மக்கள் படுகின்ற துன்பம், அவர்களுக்கான விடுதலை, அவர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு வேண்டியதாகத்தான் அவருடைய பாடல்கள், கவிதைகள் என்பன இடம்பெற்றிருந்தது. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற ஒருவராக மாறுகிறார். இதன் மூலமாகத்தான் தற்போது கேரளாவினுடைய ஒரு கதாநாயகனாக மாறியிருக்கிறார் என்பது மிக முக்கியமான நிதர்சனமான உண்மை. அதன்படி அண்மையில் அவர் ஒரு நிகழ்ச்சியின் போதாக தன்னுடைய தாய்க்காக ஒரு பாடலை பாடியிருந்தார். அந்த பாடல் மலையாளத்தில் அமைந்திருந்தது. எனவே அதனுடைய தமிழ் வடிவத்தை நான் உங்களுக்கு இதில் தரலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், மலையாளமும் தமிழும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களோடு அந்த பாடலினுடைய வரிகளை உங்களுக்கு இதில் நான் தரலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜஃப்னாவிலிருந்து யாரோ துரத்தி, அவளது உதிரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்ல, எரிக்கும் தீ போல ஒருத்தன். மீண்டும் ஒரு முறை, என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜஃப்னாவிலிருந்து யாரோ துரத்தி, அவளது உதிரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்ல, எரிக்கும் தீ போல ஒருத்தன் என்பதாக அவருடைய தாய்க்கு இந்த கவிதை என்பதாகத்தான் அந்த மேடையில் வைத்து இந்த கவிதையை ஒரு பாடலாக படித்திருந்தார். அங்கிருக்கின்ற அனைவரும் எழுந்து நின்று கைதட்ட தொடங்கிவிட்டார்கள். அவ்வளவுக்கு அந்த வரிகளினுடைய ஆழம் என்பது உணர்வு பூர்வமாக இருந்தது. இதில் முக்கியமாக தமிழர்கள் என்ற ரீதியில் நாம் பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இதன் பின்னராகவே தற்போது தமிழர்கள் மத்தியில் இவர் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். காரணம், என்னை பெற்றவள் ஒருத்தி ஜஃப்னாவிலிருந்து அவளை திரத்தி என்பது என்று அந்த வரிகளின் ஊடாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அவருடைய தாயார் ஈழத்திலிருந்து தான் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், தங்களுக்கு எதிராக, அதாவது தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தொடர்பில் நிச்சயமாக அவருக்கு அந்த விடயங்களை சொல்லியிருப்பார் என்று. எனவே அந்த விடயங்களை அறிந்து கொண்ட ஒரு நபராகத்தான் அதனை வெளிப்படுத்தும் முகமாக இந்த விடயத்தை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பறைசாற்றும் முகமாக ஒரு பாடலாக பாடியிருக்கிறார் என்பதுதான் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு தமிழனாக, ஈழத்தமிழனாக அவர் இடம் பிடித்திருக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதனால் தான் ஈழத்தமிழரின் இரத்தத்தில் வந்த புதல்வன் என்பதாக தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டாடப்படும் ஒரு நபராகவும் மாறியிருக்கிறார் என்பதுதான் உண்மையான விடயம். இதேபோல இவ்வாறு இவர் ஈழத்தமிழன் என்பதாக கொண்டாடப்பட்டு கொண்டே வருகின்ற அதே வேளை ஒரு சிலரால் முரண்பாட்டுடன் கூடிய கருத்துக்களால் விமர்சிக்கப்படுகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அவர்களும் அவரை ஆதரிப்பவராக இருந்தாலும் ஒரு சிலர் ஈழத்தமிழர் என்று கூறுபவர்களை விமர்சிப்பவராக இருக்கின்றார்கள். இதில் முக்கியமாக நாங்கள் ஒரு விடயத்தினை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்லலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். இது என்னுடைய கருத்து. குறிப்பாக தமிழகத்தில் தற்போது IPL உங்களுக்கு தெரியும், பல தமிழக வீரர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சாய் சுதர்சன், சாய் கிஷோர், வருண் சக்கரவர்த்தி, ரவிச்சந்திரன் அஸ்வின், என்று பலர் பலர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் தமிழர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்களும் அந்த தமிழர்கள் எந்த டீமுக்கு விளையாடுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் அது பெருமை கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் இவர்களை நாங்கள் பொதுவாக ஒரு தமிழர்கள் என்று அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அதே வேளை சாய் சுதர்சன் சென்னையை சேர்ந்த ஒரு வீரராக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் அதை இருமடங்காக கொண்டாடுவார்கள். ஒரு தமிழன் என்பதை தாண்டி சென்னையைச் சேர்ந்த தமிழன் என்பதாக ஒரு பெருமையாக அதனை குறிப்பிட்டு மார்தட்டிக் கொள்வார்கள். அப்படித்தான் தற்போது ஈழத்தமிழர்களும் ஈழத்திலிருந்து சென்ற அந்த தாயினுடைய ரத்தத்தில் வந்த இந்த வாரிசு என்பதாகத்தான் அவரை ஈழத்தமிழன் என விவரித்து அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழர்கள் சார்ந்து எந்த விதமான பாரபட்சத்தையோ அல்லது பிரிவினை நோக்கத்துடனோ இந்த கருத்துக்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே நண்பர்களே, உறவுகளே, இதனுடைய அந்த அர்த்தம் தொடர்பில் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வேற்றுமை என்பது. எனவே இதன் பின்னராக யாரும் இதனை ஒரு பிரிவினைவாத கருத்து என்பதாக விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று சொல்லித்தான் நானும் நம்புகின்றேன். எனவே ஒரு ஈழத்தமிழனாக நானும் இந்த விடயத்தை கூறிக்கொள்வதில் நிச்சயமாக பெருமை கொள்கிறேன். உண்மையில் தற்போது பட்டி தொட்டி எங்கும் இந்த வேடன், அதாவது கிரம்தாஸ் முரளி எனப்படுகின்ற வேடன் என்று அறியப்படுகின்ற இவனுடைய பாடல்கள் வைரலாகி கொண்டிருக்கின்றது. கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இவர்களுடைய பெயரைத்தான் தற்போது உச்சரித்துக் கொண்டிருக்கின்றது. கேரளாவுடைய அனைத்து ஊடகங்களிலும் கிரம்தாஸ் முரளி எனப்படுகின்ற வேடனுடைய பெயர் நாமம் தான் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மூலமாகவும் அதிகம் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபராகவும் ஒரு தமிழராகவும் மாறியிருக்கிறார் என்பதுதான் எமக்கும் ஒரு சந்தோஷமான விடயமாக இருக்கின்றது. இதேவேளை உலகத்தில் வாழக்கூடிய உலக தமிழர்கள் அனைவரும் இந்த தமிழரை, அதாவது கேரளாவைச் சேர்ந்த தமிழன் என்பதாக அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், மார்தட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. காரணம், அவர் தன்னுடைய பாடல்களின் மூலமாக ஈழத் தமிழர்களின் வலிகள், அவர்களுடைய வரலாறுகள், அவர்களுடைய அடிமைத்தனங்கள், அவர்களுடைய போராட்ட குணங்கள், போராட்டங்கள், வெற்றிகள் என்பதாக பல்வேறு விடயங்களை தன்னுடைய பாடல்கள் மூலமாக உலகமெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதனால்தான் தமிழர்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. எனவே நிச்சயமாக அவரை நாமும் வாழ்த்துகிறோம். அவர் மட்டுமல்ல, பல ரேப் இசை, தமிழ் ரேப் இசை பாடகர்கள் இன்னும் உலக அரங்குகளில் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுள் ஒரு சிலரை நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி ரத்தி ஆதித்தன், கிங் மோகன், MC Sai, DJ ADK என இப்படி பல ரேப்பர்கள், நான் அநேகமானவர்களுடைய பெயரை இங்கு குறிப்பிடவில்லை. உடனடியாக என்னுடைய மைண்டுக்கு ஞாபகம் வந்தவர்களை மாத்திரம் உங்களுக்கு இதில் கூறியிருக்கிறேன். அதே போல தற்போது ஈழத்தில் இருந்து சென்று கலக்கி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தில். வாகிசன், திசோன் மற்றும் அத்விக் ஆகியோர் தற்போது ஈழத்திலிருந்து சென்று அவர்களும் ரேப் இசை மூலமாக தமிழ் மக்களினுடைய பெருமைகளை பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேடனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அதே நேரம் ஒரு தமிழனாக நானும் இந்த இடத்தில் பெருமை கொள்கிறேன். இதுபோல தொடர்ச்சியாக காணொலிகளை பார்க்க விரும்பினால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.